திருப்பூரில் திருமுருகன் பூண்டி அப்படின்னு ஒரு கோவில் இருக்குங்க. அந்த கோவில் 1000 வருடங்கள் பழமையான கோவில். ஆட்டிசத்தை மனநோயை குணப்படுத்துறது தான் அந்த கோவிலோட ஸ்பெஷாலிட்டி. இங்கே சில தீர்த்தங்கள் இருக்குது. அதை வந்து உங்கள் குழந்தைய குளிச்சு விட்டீங்க அப்படின்னா மனநோய், மென்டல் இல்னஸ், அப்புறம் ஆட்டிசம் குணமாகுங்கிறது ஐதீகங்க. இங்கே வந்து நிறைய கல்வெட்டுக்கள் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், செவுரு ஃபுல்லாக கல்வெட்டுக்களாக தான் இருக்கும். எங்கெங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ அங்கெல்லாம் கல்வெட்டுக்களாக பொறிச்சு வச்சுருப்பாங்க. நான் இந்த கோயிலுக்கு நிறைய தடவை விசிட் பண்ணிட்டேன். பிரணீத்தை கூட்டிகிட்டு போயிருக்கேன். அங்கே இருக்கிற தீர்த்தத்தால் குளிச்சு விட்ருக்கேன், தீர்த்தத்தை தலைக்கு தெளிச்சு விட்ருக்குறேன். ஸோ பகல் நேரத்துலேயும் நிறைய டைம் விசிட் பண்ணியிருக்கேன். இங்கே இருக்கிற கல்வெட்டுக்கள்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. கல்வெட்டுக்கள்லாம் நான் அதிகமாக பார்த்ததே கிடையாது. திருப்பூரில் கல்வெட்டுக்கள் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் தெரியும். ஒரு கேப் கூட இல்லாமல் எல்லா இடத்துலையும் கல்வெட்டுக்களாக பொறிச்சு வச்சுருப்பாங்க. ஃபுல்லாக தமிழ் எழுத்துக்களாக இருக்கும். பார்க்குறதுக்கு படிக்கிறதுக்கு நல்லா இருக்குங்க.